நான் படுத்தவன் என்று பாராமல் கற்பழிக்க துணிந்தன நான்முக பிரம்மதேவன் அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாண்டா.
கூப்பிடு வச்சான்.
என்னை காப்பாற்ற கண்டிப்பா எங்க வருவார்டா.
கோக்குல பெண்கள் நீராடி கொண்டிருக்கும் போது அவர்கள் ஆடைகளை தேடிக் கொண்டு சென்று பொன்னை மாத்து மீது அமர்ந்தான் அந்த கரிமூஞ்சி பையன். அந்த அக்காவை நாராயணன் அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாண்டா. அப்பா என்னை காப்பாற்ற கண்டிப்பா எங்க வருவார்டா.
கூப்பிடு வச்சான். தாயை போல தார வேண்டும் என்று கேட்டு நடு தெருல உக்காந்தானே. தாய் யாருக்கு நிகர்? மாதா பிதா குரு தெய்வம். தெய்வத்திற்கு நிகர் தாய். தாயை போல கொண்டாட்டி ஒன்று கேட்டான் அந்த கபடாட்டி. அந்த வாய் வயிறும் தெரியாத பையன், அந்த மூஞ்சி மோகனம் தெரியாத பையன், அந்த அக்காவை விநாயக பெருமான் அவனுக்கு ஆண்டவனா?
ஆமாண்டா.
கூப்பிடு வச்சான்.
என்னை காப்பாற்ற கண்டிப்பா எங்க ஓடி வருவார்டா.
ஓ உன்னை காப்பாத்தா 5 மணி டவுன் பஸ்ல போலூர்ல ஏறி உக்காந்துங்கிறாரு, காப்பாத்த வந்துங்கிறாரு.
கண்டிப்பா வருவாரு. ஆமாண்டா.
ஏன்னா கடவுளுக்கு வேற வேலை வெட்டி இல்லை, இவளை காப்பாத்துதான் வேலை.
ஏய், என்னை காப்பாற்ற கண்டிப்பா இந்த இடத்துக்கு வராரா இல்லையா பாருடா.
உன்னை காப்பாத்தா கடவுளா?
ஆமாண்டா. ஆமா.
ஏன் நீ என்ன கடவுள் வச்சுங்கிற என்ன?
டேய், கடவுளை கூட யாரா வச்சுக்கோங்களா?
அடி பாவியா, இந்த கம்பெனி ஓனர்னு யார் வேணா வச்சு இப்படி பாவியா?
என்னடா?
இந்த பெரியவர் வச்சுக்க சொன்னா கூட வச்சு பக்கத்துல உட்காந்து அவருக்கு சந்தோஷத்து பேர் வச்சுக்கணும். ஒண்ணு
டேய், என்னை காப்பாற்ற ஆண்டவர் கண்டிப்பா எங்க ஓடி வருவார்டா.
கூப்பிடு வரட்டும்.
என்னை காப்பாற்ற ஆண்டவா, இந்த பருவத்தை காப்பாற்ற வரமாட்டாயா ஆண்டவா?
உலகத்திலேயே ரெண்டு கொண்டாட்டிக்கிறவன் நியாயத்தையே பேசக்கூடாதா? இந்த உலகத்துல எவனுக்கு இல்லை இரண்டு மனைவி? அந்த சிவனுக்கு இரண்டு, அந்த மகாவிஷ்ணுவுக்கு இரண்டு, அந்த விநாயகருக்கு இரண்டு என்று இன்னொரு வரலாறு சொல்றேன். சித்தி புத்தி என்று இரண்டு மனைவிகளா? அந்த வள்ளி தேவியான மணந்த பையன், அந்த ஆறுபடை வீடு கொண்டவன், அந்த அக்காவை முருக பெருமான். இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொண்டாட்டி வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொண்டாட்டி வச்சிருந்தா உலகத்திலேயே மூத்த கடவுள் சிவன் என்ற பட்ட பேரு. அதுவே நாங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி வச்சிருந்தா எங்களுக்கு எல்லாம் என்ன பேரு?
என்ன பேரு?
அதோ போற மாதிரி குடிகார பையன், அதோ போற மாதிரி கபடாட்டி பையன், அதோ போற மாதிரி அத்தவன் பொண்டாட்டி வச்சுங்கிற பையன், எங்களுக்கெல்லாம் பட்ட பேரு. ஆனா அவனுக்கு கடவுள் சிவன் என்ற பட்ட பேரு. அன்னைக்கு சாமி நல்வழி நடந்திருந்தா இன்னைக்கு மானிட பிறவி அப்புறம் என்ன மாதிரி ஆட்கள்லாம் நல்வழி நடந்திருப்பாங்க. அன்னைக்கு அவனே தப்புக்கு மேல தப்பு செஞ்சான். அன்னைக்கு அவன் செஞ்சான் தப்பு, இன்னைக்கு இந்த வதியூர் ரவி செய்யறான் தப்பு. என்ன தப்புக்குதா? தப்பே கிடையாது.
அருமையான எங்க வந்து உட்காந்து தெரியல. கை காட்டுற வேற அவனுக்கு உள்ள ஒரு செவரு கூட காணும். மொத்தம் வீட்டுக்கு செவரு பூரா அவன் கை காட்டி உட்காந்துக்க நல்லா. அருமையான வாத்து வாங்க போங்க. உனக்கு ரெண்டு தொடப்பு கட்டு, அவனுக்கு ரெண்டு தொடப்பு கட்டு பேச. ஏய், அவன் சொல்றது எல்லாமே தப்பு தான்டா.
அவர் சொல்றதுல முன்னாடி தப்புக்குது, தப்பே கிடையாது.
தப்பு தான். ஏன் இல்ல?
ஏன்னா குடிக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன், கூத்தியார் அனுபவி சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன், அடுத்தவன் பொண்டாட்டி வச்சுக்க சொல்லி கத்து கொடுத்தவன் சிவன்.
ஏன்டா?
இவெல்லாம் செஞ்சாங்க இறைவன்.
அதே வேலையை நாங்கெல்லாம் செஞ்சா குடிக்கார பையன். அவங்களுக்கு ஒரு நியாயம், நம்மளுக்கு ஒரு நியாயம். என்ன கேளாவல எல்லாத்துக்கும் கை தூக்கோ.
அடடே பூதேவி, அறிவிருக்க அவளுக்கு அறிவிருக்காதா?
என்ன யாரா
அவள யாரு? கடவுள்ரா, தெய்வங்கள், தெய்வம்.
அடடே, கடவுள்ல எத்தனை பொண்டாட்டி வேணா வச்சுக்கலாமா?
அப்படி ஒண்ணு கிடையாது.
வேற என்ன
அவனால ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும்.
என்னால
உன்னால என்னடா முடியும்? தரத்துல
என்னப்பா இவ்வளவு பேச்சு கட்சியில ஒண்ணும் இல்லாம போச்சியா? சரி விடு. இவ்வளவு நேரம் நான் பேசுனது புராண கதை. புராண கதை பெரியவங்க சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இளைஞர்களுக்கு படிக்கிற குழந்தைங்களுக்கு தெரியாம இருக்கும். உண்மையான கதை ஒண்ணு சொல்றேன் பாருங்க. இந்த நாடக மேடை மேல சத்தியமான கதை இது. அந்த ஆண்டவருக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொண்டாடிட்டா எனக்கு குருவா விளங்குறாரு துர்கா பெரும் பப்புனு வேசிக்கிறவானா இங்க. அந்த ஆண்டவனுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொண்டாடிட்டா இவர் மூணு கொண்டாடிட்டு என்ன சொல்றா? அதான் சிரிக்கிறதுக்காக சொல்ல, சத்தியமா மூணு பொண்டாட்டி நம்ம நேரம் ஒருத்தர் கேட்டு பாருங்களா.
உனக்கு மூணு முன்னாடியா?
இது முதல்ல முக்கியம்டா, அவர் கேட்டு போடுறா. ஆடா பாவி டேய், ஆனா உண்மையா தான் பிஞ்சிலே பழுத்து நிக்கிறீங்களா நீங்க?
டேய்
உக்காரு கொஞ்ச நேரம்.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அடி பாவி, இவ்வளவு நேரம் உங்ககிட்ட கெஞ்சதுக்கு இவரான கெஞ்சிருந்தா கௌரவமா ஒரு பொண்டாட்டி விட்டு குடுத்துருப்பாரு.
என்னடா கெஞ்சிருக்க? கெஞ்சிருந்தா டேய் போய் கேட்டு பாரு, விட்டு கொடுப்பாரு அவரு.
ஓ, எதுக்காக தெரியுமா இவர்கிட்ட நான் கேட்கல?
போய் கேட்டு பாரு, விட்டு கொடுப்பாரு.
எதுக்காக தெரியுமா?
ஏண்டா
இவர் பொண்டாட்டி மொத்தமே கேள்வியா போச்சு, இல்லைங்க தான் போய் கேட்டிருப்போம். இது ஒரு பெருமைன்னு சொல்லிங்க, தேவடியா போய் முன்ன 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 முன்ன
ஐயா சாமி, என் தலைமையில அடிக்காதீங்க, நான் மெட்டலா போடுவேன்.
என்ன ஏன் போட போட்ட விட்றான்.
டேய் நான் இதை அழித்த அளவுத்தை கட்டிப்பிடித்து உணர்வு கொடுக்க முடியாதுடா. முடியாது, முடியாது,
ஒரு அடி என்றைக்கு இருந்தாலும் உனக்கு நான் அடி,
முடியாதுடா.
இரண்டு அடி என்னை எதிர்த்து பேசாதடி,
பேச வேண்டாம்,
மூன்று அடி எனக்கு ஒரே ஒரு முத்தமடி,
முடியாதுடா.
நான்கு அடி நீயோ எனக்கு நாயடி,
கொடுக்க முடியாது,
ஐந்தடி நானோ இவ்வளவு நேரம் கெஞ்சிரனடி, ஆறு அடி எனக்கு தகுந்த பதில கூறடி,
தர முடியாதுடா. கூற முடியாதுடா.
ஏழு அடி உன்னை நான் வெட்டிய உதைக்கிறேன்,
உன்னால முடியாதுடா,
எட்டடி அடக்குவேன் உனது கொட்டமடி,
முடியாதுடா.
Silent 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 silent.
9 அடி. இப்படியே பேசியிருந்தா ஒண்ணு ஒண்ணா சொல்றேன், மறந்து போட மாட்டேன். நான் எதில் விட்டான்?
8 அடி.
9.
நோ 8ல விட்டுறேன்.
ஓ, 9ல விட்டான்.
8ல
அது உன் பாயக்கமா இருக்கு. என்ன எதுவுமே அங்கே சேகர பத்தியா? ஐயோ, உங்களாண்ட வந்து கேட்டேன் பாரு நானு. அண்ணா பொடிக்காரண்ணா, வணக்கண்ணா.
என்னண்ணா? வணக்கம் வணக்கம்.
ஒரு ஒரு நம்பரா சொல்லுங்கண்ணா.
சொல்லின்னு தான் இருந்த.
அவங்க பேசவே அதில் விட்டுனே மறந்து போச்சியா?
ஆ ஆ.
எதில் விட்டா?
9
ஒம்போதுல
ஓ,
9 9.
ஒம்போது.
இவங்களுக்கு மேல பிள்ளைக்கா பழுக்குது, நீங்களே மேல பழுக்குது. நீ எட்டு மீறு நீ அண்ணா தம்பி வணக்கம்பா.
வணக்கண்ணா.
எதுலப்பா விட்டா?
விட்டதுல விட்டியா பாரு, விட்டதுல விட்டியா பாருண்ணா.
ஓ பெரியவரை விட்டதுல விட்ட போர் அடிக்காதா? எல்லாத்துக்கும் கை தானா? அவர் 9ன்றாரு, நீ 8ன்றா. 9 ஆண்டு பார்த்தா 8 ஆண்டு பார்த்தா பக்கத்துல 9ஆ? நீங்க சொன்ன எங்கேயுமே விடல. நானு புதுசா ஒரு இடம் தேடி விட்டுக்கிறேன். எங்க தெரியுமா? இங்க விட்டுக்கிறேன். இப்போ வரப்போது பாரு. 9 அடி உனக்கு நான் தூக்கியே பந்தாடி
முடியாதுடா. ஐயோ அம்மா.
பத்து மாமா என்னடா செத்தாக்கிறியா?
ஏய், என்னடா உனக்கு அடிக்கிறடா?
பச்சிக்கிறியா இல்லையா நீ? அதான் ஒரு மண்ணு தெரியாம மூசிங்க பாவம்.
என்ன தெரியுது எனக்கு?
நான் 9ன்னு சொன்னா நீ என்ன சொல்லலாம்?
என்ன சொன்னா?
என்னடா சொன்ன? பட்டப்பல்ல சிரிச்சுக்கிறியா?
என்னடா சொன்ன? கேள்றா டேய், கேள்றா.
என்ன சொன்னா? 9 தண்ணி வந்து முங்குது, 8 நல்லா தண்ணி தூக்குது.
அம்மால குத்து குத்து குத்து. எப்படி அப்ப என்னைக்கா சாவ போற? எப்படி கிளம்புறியா? மூஞ்சி பத்தி என்ன இருக்குதா? 10 பெல்ல 10 குத்தான். இப்ப சின்ன குழந்தைங்க எனக்கு ஒண்ணு ரெண்டு சொல்லிக்கிறான். எப்படி இவனை எடுத்து உழைக்காட்டும்? அப்பா, ஐயோ, கையை தூக்கு.
என்னடி சொல்ற?
நடுவில் கொண்டு வலிக்க முடியாதா?
சந்தோஷமாக பார்த்தேன். போடா சண்டாளா என்று தெரிவித்தா. சாகசமாக பார்த்தேன். போடா சதிகாரா என்று தெரிவித்தா. மூன்றாவது காதல் பலாத்கார காதல். உன்னுடைய கற்பியை கெடுக்க போறேன். எந்த ஆண்டவன் வந்து காப்பாத்துறா, எந்த அக்கா வந்து காப்பாத்துதுன்னு பாக்குறேன்.
பார்க்கிறேன்டா டேய்.
நம்ம யசோதா உன்ன தூங்கலையா? என்னடி சொல்ற?
முடியாதுடா.
பாரியா
ஏய், அந்த வீட்டு தீ பிடிக்க
யாரா இவன்?
அந்த நேரம் ஓடி அந்த நேரம் ஓடி வந்து அங்கே பொறுமை கண்டு கண்ணை மூடி கிடப்பவன் மனிதனா? கோபம் கொண்டு நியாயம் கேட்டு கொடுப்பவன் மனிதனா?
அவனே மனிதன். என்னடா குடிமையா கரும்பு தோட்டத்துல கீழே பிடிக்க வந்துக்கிறியா?
என்ன
என்ன
ஏன் உன்னை பார்த்தா பாம்பு பிடிக்கிற மாதிரி தெரியுது?
பாம்பு பூச்சி பையில வச்சு வந்துக்கிறேன், அவுத்து விடுறேன்.
ஏய், யாரா நீ? தன்னந்தனிமையில பெரிய தகராறு செய்தி. யார் நீ?
ஏய், அவ யாருன்னு தெரியுமா?
யாரு?
அட பாரு, நான் தொட்டு தாலி கட்டி என் பொண்டாட்டிடா.
என்ன என்ன சொல்ற?
நம்மள எங்க அக்கான்னு கேட்டு போற சொல்லுங்க. சிங்கம் சொல்லு.
ஐயா, ஏய், அமைதியா இருங்க முதல்ல.
ஏய் மாமான்னு சொல்லு.
ஐயா, ஏய்,
ஏய்
டேய், அமைதியாரா.
ஐயா,
ஏய் பொம்மை.
டேய்,
ஐயா, அந்த படுபாவி கேட்காதீங்க.
ஏய்
எங்க பாவி யாருக்குன்னே தெரியாதுங்க. எங்க அப்பா உள்ள லைசன்ஸ்
டேய், எங்க போற?
டீ சாப்பிட்டு வரா.
டீ சாப்பிடலாம் வா.
என்ன?
இருக்கு உள்ள வா, சாப்பிடலாம். ஏய், அந்த பெண்ணு கேட்ட உன்னை யாருன்னே தெரியாதுன்னு சொல்ற. நீ கேட்ட உன்னோட மனைவி சொல்ற. யாரா நீ?
ஏய், சும்மா தொண தொணன்னு பேசாத.
என்ன ஏன்
எங்க அக்கா எழுந்து வந்துச்சுன்னா உங்க அம்மா உன்னை பீச கல்ல தட்டி எவ்வளவு கிளாஸ் போடா.
அப்படி உங்க தான் தட்டுல.
நீ உக்காரு உக்காரு, டென்ஷன் ஆகுது உனக்கு. பிபிக்குது அக்கா, பிபிக்குது உக்காரு, நீ டென்ஷன் ஆகுது, நான் பாத்துக்கிறேன்.
டேய், நீ செய்தது தவறுன்னு சொல்லிட்டு இந்த பெண்ணுடைய பாதத்தை வந்து மன்னிப்பு கேள்றா.
டேய், பாதம் பகிர்ந்து மன்னிப்பு கேட்கும் பரம்பரையில் பிறந்தவன் நான் கிடையாது.
என்ன
வீரம் இருந்தால், வீரம் இருந்தால் எட்டு வாழ் தொடு போட்டு பார்க்கலாம்டா.
போடா, பார்க்கலாம்.
என்ன பண்ண போறா?
சண்டை போடலாம் வா.
யாரா ஏன் போடுவா?
நீதா? ஆமா பார்க்கலாம்.
பார்க்கலாமா? டேய், ஆனா பொதுவாக ஒரு பொண்ணுக்கு போடா பார்க்கலாம்.
ஆ.
போய் பாரு.
ஏய், போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு.
என்னடா புண்ணாக்கு எடுத்துட்டா?
போடா போடா புண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு. வாடா.
டேய், சண்டை போடுற முடிவாயிடுச்சு.
என்ன? ஆமா.
இன்னைக்கு இந்த கிராமத்துல இந்த மேடையில நீ என்னடா வேஷம் ஆடுற?
கதாநாயகன் வேஷம், வில்ல வேஷம்.
நம்மளது என்ன வேஷம்? நீ கதாநாயகன், நான் வில்லன்.
ஆமா.
இந்த கதாநாயகனுக்கு இந்த கிராமத்துல மக்களோட சப்போர்ட் இருந்ததுன்னு வச்சுக்க, இந்த வாழை கீழே போட்டுட்டு அந்த பொண்ணுக்கால விழுந்து மன்னிப்பு கேட்டுட்டு அந்த வழியே திரும்பி பார்க்காம போறேன்டா.
சைலன்ஸ். என்ன எனக்கு சப்போர்ட் இல்லையான்னு தெரியணும்.
ஆமா.
டேய், உங்க அத்தனை பேரும் என் நாட்டு மக்கள். இப்ப பாடுறா,
ஏய், மொத்தம் நம்ம பங்காளிங்க இருந்தாங்கன்னா உங்க மேல குமிரி போடுவானுங்க ஒண்ணு.
கொஞ்சம் போயிடா, ஏன் அவசரப்படுற? அம்மா தாய்மார்களே,
பிச்சை எடுக்கிறாரு, ஒரு பேர் ரெண்டு பேர் தான் போட்டு போங்க அவருக்கு.
பெரியார்களே, என் போன்ற வாலிப சிங்கங்களே, என்னடா
அப்படியே கொடுக்க போறேன்டா. நீ வாடி பண்ண நான் தடி எடுத்த ஊனிங்கிற கேளாண்டா பட்டப்பலா சுத்திக்கிறியா?
எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம் அத்தனை பேரும் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. கை தட்டு, ஜோரா தட்டு, தட்டு
ஏய், பாத்தியா? இந்த ஊர்ல மொத்த ஓட்டு எங்களுக்கு தான், மெஜாரிட்டி எங்களுக்கு தானே இருக்குது.
என்னடா பொம்பளைங்க ஓட்டு மொத்தம் அப்பா காஞ்சி போச்சியா?
மொத்தமே எங்க ஓட்டு தான்டா.
மறுபடியும் தட சொல்லு பார்க்கலாம்.
தட்டுங்க, ஜோரா தட்டுங்க, தட்டுங்க, ஜோரா தட்டு, தட்டு.
அம்மா கை தட்டுக்கா, பாருடா. டேய், இந்த ஊர்ல மொத்த ஓட்டுமே எங்களுக்கு தான்டா.
அடி பாவி, டேய், பொம்பளைங்களா உங்களுக்கு கை காட்டினாங்கன்னு நினைக்கிறியா?
ஓ ஆமா,
பொம்பளைங்களா உங்களுக்கு கை காட்டல.
வேற என்ன?
காலையில 6 மணி ஆச்சுன்னு செவுத்துல சாணி தட்டிங்கிறாங்க. பாயக தோசை உங்களை விட்டு போமா, என்ன வேகம் தட்டிட்டு போடுறாதுங்க.
சரிப்பா, இந்த ஊர்ல எங்களுக்கு தான் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னு சொல்றேன். உனக்கு இந்த ஊர்ல யாராச்சும் சப்போர்ட்டுக்கு ஆள் இருக்க நாங்க இருவரும் பார்க்கணும்.
ம். ஏய், ஐயாவுக்கு இந்த ஊர் என்னடி, போற ஊர்ல சப்போர்ட் தாண்டி.
டேய், முதல்ல இந்த ஊர்ல இருக்கிற பாருடா, பார்க்கிறேன்டா.
பாக்கலாமா? பங்காளிங்களா ஒரு ஓ போடு பாக்கலாம்.
டேய், சவுண்ட் பத்தல.
சப்போர்ட்டா? சரி.
டேய், சவுண்ட் பத்தல, சவுண்ட் பத்தல.
என்ன கேட்டா? அடி பாவியா, குத்துக்கிற கட்டிக்கு எங்க ஆளுங்க அவளை தாண்டி கத்துவாங்க, அதிகமா கத்துறாங்களா நீ?
என்னடா?
அந்த கட்டிங் கொடுக்கலாம் தெரிஞ்சு போட்டுருக்கு உங்களுக்கு எல்லாருக்கும்.
டேய், இதெல்லாம் சவுண்ட் பத்தலடா.
பங்காளி சவுண்டா போடு பார்க்கலாம்.
ஏய், மொத்தமே செல்லாத ஓட்டுங்கடா, செல்லாத ஓட்டுங்க.
அடி பாவியா, ஏஞ்சிருங்களை பார்த்து என்னைக்குமே செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
ஓ ஏன் ஏன்டா?
ஏன்னு கேக்குறியா? ஊர்ல பெரியவங்க எல்லாம் சேர்ந்து திருவிழா வைப்பாங்க.
ஆ
போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் முதல்ல பர்மிஷன் வாங்குறாங்களோ இல்லையோ, இந்த செல்லாத ஓட்டுங்களான்னு தாண்டி முதல்ல போய் நிக்கணும்.
இல்லையோ? ஏன் எதுக்கு?
ஏன்னு கேக்குறியா?
ஏன்டா?
ஊர்ல பெரியவங்க எல்லாம் சேர்ந்து திருவிழா வச்சுக்கணும். எவனும் குச்சி புட்டி அவன் மண்டி ஓடிக்காதுங்க, இங்க தான் போய் நிக்கணும். அதனால எங்க ஆளுங்களை பார்த்து செல்லாத ஓட்டுன்னு மட்டும் சொல்லாத.
அதனால ஏன்டா
இதுல இருந்து நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும்.
என்ன தெரிஞ்சுக்கணும்?
நல்ல உங்களுக்கு நாட்டுல காலமே கிடையாது.
அதான்டா உண்மை. சரி வா வா, சண்டை போடலாம் வாடா.
என்ன ஓனா பாக்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
ஏய் பாக்கலாமா? ஆண்டா மாட்டிக்கு நாடு வந்தது, மாட்டிக்கு நாடு வந்தது, என்ன காப்பாத்து நான் கண்டது, என்ன காப்பாத்து நான் கண்டது. ஏய் கோவிந்தா கோவிந்தா, வெற்றிவேல் முருகனுக்கு சாமியே சரணம் ஐயப்பா. நான் சாராயம் வரணும் ஐயப்பான்னு.
அப்பா, ஒருவருக்கு 1000 எடுத்திருத்தீர்களே, அந்த பெண் அவருக்கு கணக்கருக்கு வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். உங்கள்.